நீங்கள் ஜப்பானில், யூரோப்பில் ஹை ஸ்பீட் ட்ரெயின் அப்படிங்கிற கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. மணிக்கு 250 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ரயில்கள். இதையும் விட வேகமாக போக முடியாததுக்கு காரணங்கள் பார்த்திங்கன்னா, ரயிலுக்கு எதிராக வந்து காற்று அடிக்கும். அதே மாதிரி ரயில்கள் வந்து இந்த ட்ராக்கில் போகிறதுனால அதுவும் வந்து உராசிச்சுட்டு போகும். வியர் அண்ட் டியர் பண்ணுறதுனால வந்து 300 கிலோமீட்டரை விட வேகமாக போகிறதுக்கு வந்து பாசிபிலிட்டி கம்மி. இப்போது புதுசாக ஒரு கான்செப்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து ஹைப்பர் லூப். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப்சியூல் மாதிரி ஒரு கண்டெய்னர், அதில் தான் நம்ம வந்து உட்காந்து போகணும். இந்த கண்டெய்னருக்கு ட்ராக்லாம் தேவையில்லை. இது வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா, மேக்னெட்டிக் லெவிடேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதாவது மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்லேயே வந்து அந்த ஃபுல் கண்டெய்னரை வந்து தள்ளிகிட்டே போகும். அதே மாதிரி அந்த ட்ராக் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கும், வேக்குவம் மாதிரி இருக்கும். அதில் வந்து காற்று எதுவுமே இருக்காதனால 1000 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகலாம். இந்த கான்செப்ட் எலான் மஸ்க் 2013 அனௌன்ஸ் பண்ணார். இப்போ ஐஐடி மெட்ராஸும் இந்தியன் ரயில்வேஸும் இதை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டெக்னாலஜி வச்சு மதுரை டு சென்னையே நம்ம வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே போக முடியும். சப்ஸ்கிரைப் சேனலுக்கு.